அந்த காவலருக்கு என்னுடைய ராயல் சல்யூட். அப்படியும் காவலர் இருக்காங்க. கரூர் காவல்துறை அன்னைக்கு சரியாக செயல்படாம மொத்தமா கை கட்டி நின்னுச்சு வச்சுக்கோங்க, 150 பேர் செத்துருப்பான். அந்த செயற்கை சுவாசம் கொடுத்து இருதயத்தை அமுக்கி எல்லாம் செயலிழந்து போன இருதயத்தை செயல்படுத்தியது முழுக்க முழுக்க காவல்துறை. இவர் விஜய் குருதியகம், விஜய் மருந்தகம், விஜய் படிப்பகம், விஜய் பயிலகம் எல்லாம் வச்சிருக்கோம். நாங்களும் ரத்தம் கொடுக்கிறோம். கரூர்ல 41 பேர் செத்து 150 பேர் மயக்கம் போட்டும் போது விஜய் குருதியகம் ரத்தம் கொடுத்ததா, இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய குருதிக்குடை பாசறை ரத்தம் கொடுத்ததா? எங்க அண்ணன் சீமான் வெளிப்படை அறிவிச்சார், கரூரில் இந்த கூட்ட நெருக்கடியில் விஜய கூட குற்றம் சாட்டல, கூட்ட நெருக்கடி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கூடிய நம்மளுடைய வார்த்தை கவனிக்கணும், தாவேக்கா இல்ல, நம்மளுடைய சொந்தங்களுக்கு நாம் தமிழர் கட்சியினர் ரத்தம் கொடுங்கள் என்று அறிவித்த ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்களுக்கு கட்சி பாகுபாடுல அப்புறம் தான் மனுஷனை மனுஷனை பார்ப்போம். இறந்து போனது யாரு? தமிழன் தானே, தமிழ் ரத்தம் தானே. எங்களுக்கு வேதனை இருக்கு, வருத்தம் இருக்கு. மொழி போருக்காக 22 பேர் தீ குளிச்ச தமிழ்நாடு, மொழி போருக்காக செத்த தமிழ்நாட்டுல ஒருத்த மூஞ்ச பார்க்க போய் செத்துட்டானேங்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் இறந்தவர்கள் தமிழர்கள். மொத்தமா பழிய தூக்கி போட்டு இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் கரூர்ல எந்த தப்பும் செய்யல. எங்க அண்ணன் சீமான் ஒரு கூட்டத்துக்கு வராருன்னா, இதே கரூர் தான் நினைக்கிறேன், 2011 கரூர்ல கூட்டம், அண்ணன் நன்மாறன், அண்ணன் முன்னாள் அண்ணன் முரளிலாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. குளித்தலை தாண்டி வரும் பொழுது வருக வருகன்னு ஒரு பிளெக்ஸ் இருக்கு. நிப்பாட்டார் வண்டியை. ஏண்டா வருக வருகன்னு வைக்கல, நான் வரமாட்டேனா? நான் தான் வந்துகிட்டு இருக்கேன், அப்புறம் வருக வருக. இதுதான்டா தலைவனுக்கு அழகு. வருக வருக, இந்த முழக்கம் போடுவது, துண்டு போடுவது, பட்டாசு வெடிப்பது, இந்த எந்த கலாச்சாரமும் இல்லாத ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீ என்ன பண்ண? 12 மணிக்கு போனா கிரௌட் இருக்காது. திமுக பெரியாளா நாம பெரியாளன்னு காட்டணும். முப்பெரு விழா நடந்திருக்கு, முப்பெரு விழா விட பெரிய கூட்டத்தை காட்டணும். அப்போ வெயில்ல மக்கள் காத்திருக்கட்டும். குறுக்க மறுக்க இந்த இடத்துல விஜய் வந்து கொண்டிருக்கிறார், விஜய் வந்து கொண்டிருக்கிறார். அனௌன்ஸ்மெண்ட் நடந்துச்சா இல்லையா? இதே இடத்துல 2 மணிக்கு வருவார், 3 மணிக்கு வருவார், 4 மணிக்கு வருவார், 5 மணிக்கு வருவார். 5 மணிக்கு வந்துட்டாரு, பைபாஸ்க்கு வந்துட்டாரு. 5 மணிக்கு காவல்துறை போய் சொல்லுது, சார் உள்ள போனா மிகப்பெரிய கேசுவாலிட்டி நோக்கி போகும், போகாதீங்க, கூட்டம் நெருக்கடியா இருக்கு, காலையில இருந்து தண்ணி குடிக்காம தவிச்சு நிக்கிறான். வண்டி இவ்வளவு பெரிய பேருந்து, அந்த பேருந்து பாத்திருக்கீங்களா? இந்த ராட்சசன் படத்தை வர வண்டி மாதிரி இருக்கும், ஒரு ஒரு யமகாதக பேருந்து மாதிரி இருக்கும். அதுல போகாதீங்கன்னு எச்சரிக்கிறாங்க. இல்ல இல்ல, நாங்க அப்படித்தான் போவோம்.
அப்படின்னு திமிர் எடுத்து உள்ள வர்றாங்க. மீண்டும் காவல்துறை போய் எச்சரிக்குது. இது எஃப்ஐஆர்ல இருக்கு. 50 மீட்டருக்கு முன்னாடி நிறுத்துங்க, உள்ள போனா மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும், இல்ல நாங்க அங்கதான் போவோம். இப்படி நெருக்கி நிக்கிறீங்க இவ்வளவு பேரு. இதுக்கிடையில ஒருத்தன் இருசக்கர வாகனத்தை எடுத்து உள்ள வரான், என்ன ஆவீங்க? இதுக்கிடையில ஒரு ஆம்புலன்ஸ் எடுத்து ஒருத்தன் உள்ள வரான், என்ன ஆவீங்க? நெருக்கி நிக்கிறீங்க. நெருக்கி நிக்கல ஒரு ஆள் போயிட்டு வரதே கஷ்டம். இதுக்குள்ள ஒரு 15 அடி 30 அடி நீளத்துல ஒரு பேருந்து வந்தா என்ன ஆகும்? அதனால தான் மரணம். அவனை பார்க்கறதுக்காக எல்லாம் பின்னாடி பின்னாடி போறாங்க. பின்னாடி நின்னது யாருன்னு தெரியல, பொத்து பொத்துன்னு விடுறாங்க. இந்த 41 பேர் மரணத்திலே எங்களுக்கு கூடுதலாக ஒரு வழி என்னவென்றால், காதல் ஜோடிகளாக போன ஆகாஷ் என்கிற ஒரு பையன் இறந்து போனான்.